சாதாரண மக்கள் நாங்க என்ன பண்ணுவோம்? 9 மணிக்கு கடை திறக்கப்படணும். எல்லாத்தையும் போராடி தான் பெற்றோம்னா வேற வழியே இல்லை. நாங்கள் போராடி அதனா எந்த முகத்தை வச்சுட்டு மக்கள்கிட்ட நாளைக்கு ஓட்டு கேட்பீங்கன்ற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்கிறேன். கேளிக்கை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். மத்திகோடு ஊராட்சியில் உள்ள மக்கள் 2 நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மக்கள் பிரதிநிதி கூட களத்துல வரல. மக்கள் பிரதிநிதினா மக்கள் வாக்கு செலுத்தி கவுன்சிலராகவும் பிரசிடென்டாகவும் வார்டு மெம்பராகவும் இருந்த ஒரு நபர் கூட 2 நாள் பிரச்சனையில களத்துல வரல. அவங்களுக்கு என்ன நடக்குன்னே தெரியல. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் சக கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களும் களத்துல நின்னாங்க. அதை கண்டிப்பா சொல்லியே ஆகணும். என்னதான் பிரச்சனை மத்திகோடு ஊராட்சியில இந்த மக்களுக்கு முறையா கொடுக்கப்பட வேண்டிய பாமாயில் வரல. இந்த மாதங்கள்ல நேத்தைக்கு தான் பாமாயில் வந்துச்சு. வந்த பாமாயிலையும் முழுசா கொடுத்து முடிக்கல. ஒரு ரேஷன் கடையில 1500 கார்டு. அப்போ ஒரு அரசு அந்த ஒரு ஊழியரால 1500 கார்டை கொடுத்து முடிக்க முடியுமான்றதே கேள்விக்குறி. அப்ப இன்னொரு ரேஷன் கடை கட்டியிருக்காங்க, அதை திறங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம், திறக்கல. அது ரெண்டாவது இன்னொரு கார்டுன்னு நம்ம பார்ப்போம். சரி, நேற்றுக்கு 1500 கார்டுக்கும் பாமாயில் வந்துச்சு. ஒரு 200-300 கார்டுக்கு பாமாயில கொடுத்துட்டு 8 மணிக்கே மூடுறதுக்கு அவர் தயாராகிறாரு. அப்ப மக்கள் என்ன கேட்கறாங்க, சரி நீங்க நாளைக்கு கொடுப்பீங்களான்னு கேட்கறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல இல்ல நாளைக்கு நான் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்ப அது எப்படி ஏற்க முடியும்? அப்ப அடுத்த மாசம் சேர்த்து கொடுப்பீங்களா? அதுவும் கொடுக்க மாட்டேன். அப்ப 1500 மக்களுக்கு கார்டுக்கு வந்த பாமாயில 200 கார்டு தான் கொடுத்துருக்கீங்க, மீதி 1300 என்ன பண்ணுவீங்க? எடுத்துட்டு போய் வெளியே வித்து காசாக்கிடுவீங்களா அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? மக்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. அப்ப அது என்ன பண்ணுவீங்க? அப்ப அதை எடுத்து முறைகேடா நீங்க விட்டுருவீங்க. அதுதான் உண்மை. அப்ப மக்கள் போராடுறாங்க. காவல்துறை வந்து அடுத்த நாள் காலையில 9 மணிக்கு கண்டிப்பாக திறந்து இதை கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தனால மக்கள் நேற்றுக்கு கலைஞ்சு போறாங்க. பாவையா காலையில 9 மணியிலிருந்து 11 மணி வரை அந்த வெயில்ல கால் கிடக்க வந்து நிக்கிறாங்க மக்கள். சாப்பிடாம வேலைக்கு போகாம சர்ச்சுக்கு போகாம வந்து நிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஏமாற்றம். அந்த ஊழியர் வரல, அரசு அதிகாரி வரல, யாருமே வரல. கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் பல பேருக்கு நம்ம கால் பண்ணதுக்கு அப்புறம் தாலுகா சப்ளை ஆபீசர் வராரு. அவர் ரொம்ப எளிமையா சொல்றாரு, நான் சொல்லிட்டேன்பா, ஆனா அவர் வந்து கடையை திறப்பதற்கு தயாரா இல்லைங்கிறாரு. ஒரு அரசு அதிகாரி, நீங்க எவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கீங்க, வட்டார அளவுல பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரி, நீங்க சொன்னா அந்த பணியாளர் கேட்க மாட்டா அப்படின்னா சாதாரண மக்கள் நாங்க என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், மக்களுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான். மத்திகோடு ஊராட்சியில் கட்டப்பட்ட புதிய நியாய விலை கடையில வந்து எவ்வளவு முடியுமோ உடனடியாக அதை செயல்படுத்தணும். ஒண்ணு, இந்த 1500 கார்டை ரெண்டா பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா இந்த பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய அரசு அந்த ஊழியர் இருக்கார் இல்லையா, நியாய விலை கடை ஊழியர், அவரை மாற்றணும். அடுத்ததாக புதிய ஊழியரை வரணும். 9 மணிக்கு கடை திறக்கப்படணும். நீங்க 11 மணிக்கு திறந்தீங்கன்னா, உங்க விருப்பத்துக்கு திறந்தீங்கன்னா மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. 9 மணிக்கு கடை திறக்கப்படணும். கொடுக்க வேண்டிய பொருட்கள் சரியா கொடுக்கணும். அதுல எடை அளவு சரியா இருக்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அடுத்த கட்ட போராட்டம் மக்களை திரட்டி நடத்தப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாத்தையும் போராடி தான் பெற்றோம்னா வேற வழியே இல்லை. நாங்கள் போராடி அதெல்லாம் பெறுவோம். நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், மக்கள் பிரச்சனை எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீங்க நாளை எலெக்ஷன் கேட்க வரீங்க, தேர்தல் கேட்க வரீங்க, எந்த முகத்தை வச்சுட்டு மக்கள்கிட்ட நாளைக்கு ஓட்டு கேட்பீங்கன்ற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்கிறேன். மக்கள் பிரச்சனைக்கு நீங்க யாருமே வரல, பிரசிடென்ட் வரல, வார்டு மெம்பர்ஸ் யாருமே வரல, கவுன்சிலர் வரல. நாளைக்கு எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீங்க போய் எலெக்ஷன்ல போய் கேட்பீங்க என்ன ஓட்டு போடுங்கன்னு? மக்களுடைய ஒரு சின்ன அடிப்படையே அந்த நியாய விலை கடை தான். ஒரு மனிதன் குடும்ப நம்மளுடைய இந்தியாவோட குடிமகன் என்பதே அவனோட ரேஷன் கார்டை வச்சுதான், அந்த ரேஷனை வச்சுதான். அப்ப அந்த அடிப்படையான ஒரு பிரச்சனைக்கே நீங்க வர மாட்டீங்கன்னா நீங்க எதுக்கு தான் வர்றீங்க? அதற்காக 2026 மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்டுவார்.